குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். சுக்ராதித்ய யோகம் அப்படின்னா என்ன, இது எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு பின்பு இது வரக்கூடியது. அதுவும் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு தருணத்தை தான் நம்ம சுக்ராதித்ய யோகம் அப்படின்னு சொல்கின்றோம். அதாவது கிரகங்கள் ராசியை மாற்றும் போது சில சமயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து பயணித்து சுபம் அல்லது அசுப யோகங்களை உருவாக்கும். அந்த வகையில தான் கிரகங்களின் தலைவனாக கருதப்படுகின்ற சூரியன் மே மாதத்தில் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்ல உள்ளார். அதே போல அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 19ஆம் தேதி அசுரர்களின் தலைவன் என்று சொல்லுகின்ற சுக்கிர பகவான் செல்வத்திற்கு காரணி, அதே மாதிரி திருமணத்துக்கு காரணி, களத்திர காரகன், அதே மாதிரி சுகபாக வாழ்க்கைக்கு காரகன், இப்படி சொல்கின்ற சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷபராசிக்கு செல்ல உள்ளார். இதனால ரிஷபராசியில் சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கையால் சுக்ராதித்ய ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த யோகமானது சுமார் 10 ஆண்டுகளுக்கு பின்பு உருவாக உள்ளது. இதனால சில ராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு தருணம், பொற்காலமாக கூட இருக்கும். குறிப்பா செல்வ நிலையில் முன்னேற்றம் ஏற்பட உள்ளது சில ராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசியில் உருவாகும் இந்த சுக்ராதித்ய ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு தான் இந்த சுக்ராதித்ய யோகம் சிறப்பை தரும். எப்படி? அதே போல லக்ன வீடு, அதாவது ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் இந்த இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைவு தரும்போது இந்த சுக்ராதித்ய ராஜயோகம் உருவாகி உள்ளது. இதனால இந்த ராசிக்காரர்களின் ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழில் சிறப்பான ஒரு பலன்களை தரும், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும், குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம், திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு இப்பொழுது கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரக்கூடிய ஒரு தருணத்தை இந்த சுக்ராதித்ய யோகம் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு தரப்போகிறது. நன்றி, வணக்கம். அடுத்தது கடகராசி. இந்த கடகராசி நேயர்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி தான். 11ஆம் வீடு கடகராசிக்கு எப்பொழுதும் பாதகாதிபதி. ஆனால் 11வது வீட்டில் சுக்ராதித்ய ராஜ யோகம் உருவாக உள்ள. எப்படி அப்படின்னா, இந்த இடத்துல சூரியன் இணைகிறார். இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதே போல 4ஆம் வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த 11வது வீட்டில் சுக்கிரன் வரும்போது ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். சிலர் புதிய வருமானம் தேடக்கூடிய அளவுக்கு ஒரு ஆதாரங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. தொழில் ரீதியாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இந்த காலத்துல கிடைக்கின்ற வாய்ப்பு. நிதிநிலை நல்ல மேலோங்கும். முதலீடுகள்ல இருந்து வந்து நல்ல, அதாவது இதுவரைக்கும் லாபமே இல்லாமல் இருந்து வந்த சில பேருக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம். பிள்ளைகளால் சில நல்ல செய்திகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல புதுசாக திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.